Welcome to Vijay updates. இன்றைக்கி சிறகடிக்க ஆசையில் பார்த்தீங்கன்னா Muthu வோட ஃப்ரெண்ட் வந்து ஒரு பார்ட்டி கொடுக்க போகிறதாவும் அதனால் கொஞ்சமாக வந்து அவர் வந்து ட்ரிங்க் பண்ண போகிறதா சொன்னார். Meena ஸ்ட்ரிக்டாக குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இருக்கிற வீட்டு ஓனர் ஏதோ வாடகை கொடுக்கணும்னு சொல்றாரு. எந்த வீட்டு வாடகை?
நீ எதுக்கு ஃபர்ஸ்ட் எனக்கு வந்து ஃபோன் அட்டன் பண்ண?
என்ன அப்படி பாக்குற? நீ பாக்குறத பார்த்தா சந்தேக பார்வையா இருக்க. குடிச்சிருக்கணான்னு பாக்குற. நீ சொன்னதுக்காக நான் குடிக்கவே இல்லை Meena.
ஓஹோ, ஆனா உங்களை பார்த்தா அப்படி தெரியலையே.
ஏன் எனக்கு தெரியாம ஏதாவது சீக்ரெட் இருக்கா? எனக்கு தெரியாம நிறைய இருக்கும் போல இருக்கே.
அவங்க அம்மா வீட்டு வாடகை கேட்டு ரோகிணிக்கு ஹவுஸ் ஓனர் கால் பண்ணுறாரு. அந்த ஃபோனை வந்து மனோஜ் அட்டன் பண்ணிடுறாரு. யார் வீட்டு வாடகை என்னன்னு கேட்குறாரு. நீ எனக்கு தெரியாமல் நிறைய சீக்ரெட் நீ வச்சுருக்க அப்படின்றாரு. ரெண்டு பேருக்கும் சண்டை வருது.
என்கிட்ட இதெல்லாம் நீ சொல்லிருக்கணும். அப்போ ஒரு ஹஸ்பண்டா எனக்கு என்னதான் மரியாதை இருக்கு?
அந்த மரியாதை நீயும் கொடுக்கணும்.
மறைச்சிருக்க. அதுக்கு என்கிட்ட சாரி கூட கேட்காம என்கிட்ட சத்தம் போட்டுட்டு இருக்க.
எனக்கு வந்த காலை நீ தான் அட்டன் பண்ண, நீ தான் சாரி கேட்கணும்.
ஓ, நான் சாரி கேட்கணுமா அப்ப?
ஆமா, நீ தான் சாரி கேட்கணும். இல்ல, நீங்க போதுங்க.
என்ன ஊதணும் அவ்வளவுதானே?
செம்ம டயர்டா இருக்கு எனக்கு. உன்ன மாதிரி ஏசில உட்கார்ந்து ஒண்ணு டப்பிங் பேசிட்டு வரல.
நாங்களும் அதே நிம்மதியை தேடி தான் வந்தோம்.
ஒரே கடுப்பா இருக்குடா. டயர்டா வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் தூங்கலாம்னு பார்த்தா வந்த உடனே கத்துறா. ஒரே கேள்வி திரும்ப திரும்ப கேக்குறா.